எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் நடக்கிற thiruvoodal திருவிழாவை பற்றி தாங்க. இன்றைக்கி நாள் ஃபுல்லாகவும் annamalaiyar உண்ணாமலையார் ரெண்டு பேருமே மாட வீதியில் தான் இருப்பாங்க. 3 முறை மாட வீதியை சுற்றி வருவாங்க. இந்த thiruvoodal அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை அம்மனுக்கும் வர சண்டை காட்சி தாங்க. annamalaiyar உண்ணாமலை அம்மன் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா நல்லா ஆக்ரோஷமாக ஆடிக்கிட்டே வருவாங்க. இந்த ஆடிக்கிட்டே வர்றதை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. இதை எவ்வளோ நேரம் வேணால் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணுச்சு. அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் எதிரெதிர வந்து சண்டை போடும்போது ரொம்பவே ஆக்ரோஷமாக ஆடினாங்க. இந்த மாதிரி அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் 6 முறை எதிரும் எதிரும் வந்து ஆடுவாங்க. இந்த சண்டையை தீர்த்து வைக்கிறதுக்காக சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து தூது போவார் ரெண்டு பேருக்கும் நடுவில். அப்போவுமே ரெண்டு பேருக்கும் கோபம் குறையாது. இன்னைக்கு இரவு ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிஞ்சு இருப்பாங்க. மறுநாள் காலையில் சமாதானம் ஆகிட்டு ரெண்டு பேரும் girivalam வந்து இந்த திருவுடலை முடிச்சு வைப்பாங்க. அண்ணாமலையாரும் உண்ணாமலையாரும் எதுக்காக சண்டை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிற கதை தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடலாம். Thanks for வாட்சிங். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.